Taahira பாப்பா எங்க? இதோ இருக்காங்க.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Taahira பாப்பாவோட evening to night routine vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், பட் ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது உங்கள் உங்கள் வீட்டில் வந்து டாட்லர் பேபிஸ் இருந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரைனே நான் சொல்லுவேன் இந்த ரெசிபி. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ரைனி சீசன்னால வந்து மோஸ்ட்லி வந்து எல்லார் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குமே வந்து கோல்டு, காஃப் இல்லைனா ஃபீவர் எல்லாமே வந்து கண்டிப்பாக வரவங்க. ஸோ Taahira பாப்பாவுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லைட்டாக பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லைட் கோல்டு இருக்குது. ஏன்னா அவங்க பேசும்போது வந்து எங்களுக்குமே தெரியுது இது ஏன் இப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டருக்கு வந்து கோல்டு வந்து வந்துருச்சு. ஸோ அவள் ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் போகிறதுனால வந்து அங்கேருந்து வந்து வாங்கிட்டு வந்துட்டா போல். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு ஆயிடுச்சு. ஸோ நான் கூட பார்த்தீங்கன்னா என் த்ரோட் வந்து இன்னும் கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ கோல்டுனால இப்போ வந்து Taahira பாப்பாவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் ப்ரிகாஷனாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோல்டு எல்லாமே சரியாகிறதுக்காக பாலில் பார்த்தீங்கன்னா பாப்பா குடிக்கிற பாலில் வந்து லைட்டாக வந்து டர்மரிக் மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து டேஸ்ட் எதுவுமே வந்து டிஃபர் ஆகாது. ரொம்ப டர்மரிக்கெல்லாம் பட் லைட்டு பிஞ்ச் ஆஃப் வந்து டர்மரிக் மட்டும் வந்து பாப்பாவை வந்து பாலில் வந்து நல்லா கொதிக்கும் போது வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு கொடுங்க. டேஸ்ட்டில் எதுவுமே டிஃபர் ஆகாது. இதுக்காக நம்ம வந்து சக்கரை போடணும் இல்லைனா பனங்கற்கண்டு நான் எந்த ஒரு சுகருமே நான் ஆட் பண்ணல. ஸோ Taahira பாப்பாவுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் குடிக்கிறதுனால வந்து அவங்க ஈஸியாக வந்து குடிச்சிட்டாங்க. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து டிஃபர் ஆகலை. ஸோ இதுவே வந்து நீங்கள் வந்து உங்கள் பேபிக்கு வந்து கிளாஸில் அது மாதிரி கொடுக்குறதிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து கலர் பார்ப்பாங்க குழந்தைங்க. ஸோ ஒயிட்டாக இருந்தால் தான் குடிப்பாங்க, வேறு கலராக இருந்தால் குடிக்க மாட்டாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாகும். ஸோ பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து டர்மரிக் மில்க் தான் நான் கொடுத்தேன் நான். ஸோ குடிச்சு முடிச்சதுமே வந்து டெரஸ் தான். Taahira பாப்பா டெரஸ் போனாலே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ பாப்பாவை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும், அவளோட ஃபேவரட் ஸ்பாட்னா வந்து டெரஸ் தான். ஏன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச அந்த காக்கா எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேருமே வந்து பாப்பா கூட பேசுவாங்க. ஸோ ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து விளையாடுவா. பாப்பாவோட டெரஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வந்து பாப்பா வந்து டெரஸில் விளையாடுவாங்க.
Taahira பாப்பா எங்க? Taahira பாப்பா எங்க? இதோ இருக்காங்க. இங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
இன்றைக்கி Taahira பாப்பாவுக்கு என்ன ஸ்நாக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப வந்து எம்மியாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் பேபி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் ஒரு பவுல் நிறைய அது வந்து நல்ல தோல் எடுத்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் க்யூப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்து ஈவனாக நான் எடுத்திருக்கேன் நான். இது வந்து Taahira பாப்பாவுக்கு மட்டும் இல்லை, என்னோட Taanya என்னோட பெரிய பொண்ணு அவளுக்குமே சேர்த்து நான் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேபிக்கு வந்து ஒரு பேபிக்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் போடுற குவான்டிட்டி இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ நான் இப்போ என்ன மாவு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை மாவு தான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பூன் வரைக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். குவான்டிட்டி வந்து நான் போடுற குவான்டிட்டி நீங்கள் வந்து போடாதீங்க. ஸோ நான் வந்து என்னோட ரெண்டு பேபிக்குமே சேர்த்து நான் போடுறேன் நான். ஸோ நீங்கள் வந்து குவான்டிட்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம துருவி வச்ச வந்து கேரட் ஒரு பவுல் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். பன்னீருமே வந்து அப்படியே வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பன்னீர் வந்து ரா பன்னீர் தான், நான் வந்து எதுவுமே சால்ட் எதுவுமே நான் பண்ணலை. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து ரவை வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கர்ட்லாம் வந்து நான் எதுவுமே வந்து ஆட் பண்ணலைங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனல் தான், கர்ட் வேணால் நீங்கள் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து இத்தாலியன் மிக்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன் நான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ பாப்பா வந்து இப்போ வந்து டூ இயர்ஸ் கிட்ட ஆக போகுது Taahira பாப்பாவுக்கு. அதனால வந்து இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து நான் லைட்டாக வந்து ரெடியூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து தானியாக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ நாங்கள் வீட்டில் மோஸ்ட்லி வந்து இது யூஸ் பண்ணுவோம். இல்லைனா வந்து ஆரிகானோ மிக்ஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பட் ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து லிமிட்டாக எடுக்கும்போது ரொம்ப வந்து நம்ம ஹெவியாக எடுத்தோம்னா ஸோ அதுவே வந்து அன்ஹெல்த்தியாக மாறும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக லிமிட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு க்யூப் ஆஃப் சீஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சீஸ் பார்த்திங்கன்னா வந்து நான் வெளியில் எடுத்து வச்சதுனால கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக துருவும் போது வந்துடும். It's okay, எப்படியும் நம்ம வந்து நம்ம கை வச்சு நம்ம பெசியாக தான் போகிறோம். ஸோ அதில் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்மாஷ் ஆகிடும். இது கூட பார்த்திங்கன்னா பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து டர்மரிக் பெப்பர் பவுடர் எதுவுமே நான் ஆட் பண்ணல. வெறும் வந்து அந்த இத்தாலியன் மிக்ஸ் மட்டும் தான் வந்து ஸ்பைசினஸ்க்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா வந்து கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வந்து கரம் மசாலா ஆட் பண்ணலாம். ஸோ நான் வந்து அதை யூஸ் பண்ணலை. உங்களுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாவா இருக்கும். இல்லைனா வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் ஸ்பைசினஸ்க்கு. ஸோ நம்ம குழந்தைகள் நான் கொடுக்குறதுனால வந்து இதெல்லாம் நான் ஆட் பண்ணல. ஸோ உங்கள் பேபி வந்து ஸ்பைஸியாக வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா தண்ணியே தேவைப்படாது. ஏன்னா வந்து நிறைய பன்னீர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், சீஸ் ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ கேரட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே போதும் வந்து நம்ம வந்து பிசையறதுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இது கூட வந்து நான் வந்து கீ ஆட் பண்ணல, ஆயில் ஆட் பண்ணல, பட்டர் எதுவுமே நான் ஆட் பண்ணல. அப்படியே தான் நான் பிசைகிறேன் நான். ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ளோர் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா வந்து தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணுங்க, இல்லைனா வந்து ஆட் பண்ணாதீங்க. ஸோ இது மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லாவே சோக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து அந்த ஃப்ளஃபினஸ் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருந்தது. இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்தியாக கூட நீங்கள் வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வந்து போட்டுக்கலாம். ஏன்னா சப்பாத்தியாக பண்ணால் கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்குன்றதுனால வந்து நான் சப்பாத்தியாக நான் பண்ணல. ஏன்னா Taahira பாப்பாவுக்கு வந்து இன்னுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பல்லு வரல. ஸோ சப்பாத்தியாக நீங்கள் போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து ரோலாக தான் நான் பண்ணுறேன் நான். ஏன்னா ரோலாக பண்ணும்போது Taahira பாப்பா வந்து அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டீம் கூட பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி தவா ஃப்ரை தான் பண்ணுறேன் நான். ஸ்டீம் பண்ணாலுமே வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் வந்து கட்லெட் மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரோல் பண்ணுறதுனால வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நான் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கட்லெட் மாதிரி கூட போட்டு எடுக்கலாம். இதை கூட வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லிலாம் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். இல்லைனா சப்பாத்தியை கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரோல் பண்ணுறதுனால கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பட்டர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் பட்டருக்கு பதில் பார்த்திங்கன்னா வந்து கீ ஆட் பண்ணலாம், இல்லைனா வந்து ஆயில் கூட ஆட் பண்ணலாம். ஸோ நான் ஏன் பட்டர் ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பட்டர் ஃப்ளேவரோடு சேர்த்து வந்து ரோல் குக் ஆகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்மெல்மே வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். பட் கீழே பண்ணுறதுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். பட் ஆனால் பட்டர் பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும். அது Taahira பாப்பாக்குமே வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து நான் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து டின்னராக கொடுக்கல, ஸ்நாக் ரெசிபியாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா வந்து டின்னராக ஆட் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி தான். ஸோ வந்து நம்ம வந்து வெஜ்ஜஸ் பன்னீர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம், சீஸ் தான், எல்லாமே ஹெல்த்தி தான். ஸோ வந்து கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து அன்ஹெல்த்தியாக வந்து நம்ம எதுவுமே வந்து ஆட் பண்ணல. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸ்பைசினஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து நம்ம எதுவுமே எந்த ஸ்பைஸுமே ஆட் பண்ணல. ஸோ பேபிக்கு வந்து ஹெல்த்தி தான். அதே மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட்லாம் வந்து கொடுத்தோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஃபுட்டு இருக்கும். ஸோ குழந்தைங்க எப்போவுமே வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டேஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கணும். ஸோ வந்து சால்ட் இருந்தால் அந்த டேஸ்ட்டு பிடிக்காது, இல்லைனா வந்து ஸ்பைஸியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம Taahira பாப்பா வந்து எப்படி சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா வந்து அவளுக்கு பிளேட்டில் வந்து நான் என்ன மாதிரி ஃபுட் வைக்கிறேன், ஸோ அந்த ஃபுட் வந்து பாப்பாவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கா, இல்லைனா வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, அந்த டெக்ஸ்சர் எல்லாமே வந்து பாப்பா பாப்பா ஃபிங்கர் ஹேண்டியாக வந்து மோஸ்ட்லி பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து அவளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வந்து இந்த ரோல் டைப்பில் நான் கொடுத்தேன். பாப்பா எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி கட்லெட்லாம் கொடுத்தா நம்ம வந்து பிச்சு தான் போடணும். அவள் அந்த பிச்சு பிச்சு போட்டு தான் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம பண்ணும்போது அழகாக வந்து பாப்பா சாப்பிட்டு இந்த ரெண்டு ரோலுமே வந்து Taahira பாப்பா வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. எங்கள் நம்ம Taanya பாப்பாக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிடிச்சது இது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்நாக்கை வந்து இதை சாப்பிட்லங்க, டின்னராகவே சாப்பிட்டா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்டா. இப்போ வந்து Taahira பாப்பாவுக்கு மட்டும் தான் நான் டின்னர் ரெடி பண்ணோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், நான் ஒரு ஷார்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன் நான் வினோத் வந்து மாலை போட்டிருக்காரு அப்படின்ட்டு. ஆமாங்க, இதான் ஃபஸ்ட் டைம் வந்து வினோத் வந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்காரு. உங்களுக்கு எல்லாருமே ஒரு கேள்வி வரும், ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் மாலை போட்டார் அப்படின்ட்டு. ஏன்னா கார்த்திகை மாதமே இன்னும் பிறக்கலை, கார்த்திகை மாதத்துல தானே எல்லாமே மாலை போடுவாங்க அப்படின்னு கேட்பீங்க.
பட் ஆமாம், பட் ஆனால் வினோத் வந்து கொஞ்சம் இயர்லியாகவே போட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க சர்க்கிள் வந்து இந்த வாட்டி வந்து இயர்லியாக போகிறதுனால ஸோ கொஞ்சம் இயர்லியாக போட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வினோத் வந்து மாலை போட்டிருக்கிறது. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ பேக் டு பேக் வந்து ஒர்க் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து வீடியோ வந்து என்னால் ரெகுலராக ஷேர் பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலைல மார்னிங்லேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் பேக்கடாக இருக்குது. ஏன்னா வந்து காலையிலையும் சாமி கும்பிடணும், ஈவினிங்லேயுமே சாமி கும்பிடணும். ஸோ வந்து Taahira பாப்பா வச்சுட்டு ரெண்டு குட்டீஸை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பேபிஸ் இருந்து இது மாதிரி வந்து சாமிக்கெலாம் பூஜை பண்ணுறதுனா எவ்வளோ பெரிய வேலைன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்க்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அவள் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கா அப்படி தான் நினைப்பாங்க. பட் ஆனால் அது பின்னாடி வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஹார்ட் ஒர்க்கோடு தான் வந்து நான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா திருப்பி ஒரு ரொட்டீன், நைட்டு டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு ரொட்டீன் ஒன்று வந்துடுவாங்க. ஸோ வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு எனக்கு. ஸோ இன்றைக்கி வந்து Taahira பாப்பாவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ரசம் ரைஸ் தான். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து கோல்டு இருக்குது. நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பாப்பாவுக்கு வந்து கோல்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து ரசம் வந்து நான் வந்து ஆஃப்டர்நூனே நான் வச்சுட்டேன் நான். ஸோ ரைஸுமே வந்து பாப்பாவுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து பாப்பாவுக்கு வந்து ரசம் ரைஸ் நான் கொடுக்குறேன் நான். ரசம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ரசம் ஊற்றிருக்கேன். வந்து ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரசம் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ரசம் ஊற்றினேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ரைஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா வந்து ரசம் ரைஸ்லாம் வந்து பாப்பாவுக்கு பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசம் வந்து கொஞ்சமாக ஊற்றலை, ஸோ நிறைய ஊற்றிருக்கேன் நான். ஸோ பாப்பாவுக்கு வந்து கோல்டுக்கு எல்லாமே போகணும்னு சொல்லிட்டு ஸோ மிளகு வந்து நிறைய போட்டு வச்சு நான் ரசம் வச்சுருக்கேன் நான். ரசம் ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நான் வந்து மிளகு ரசம் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ Taahira பாப்பாவுக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டான ஃபுட்டுங்க ரசம் ரைஸ்லாம். ஸோ வந்து பிரச்சனையே இல்லை, அவங்கெல்லாம் கொடுத்தா வந்து அழகாக சாப்பிட்ருவாங்க. தானியாவுக்கு வந்து டின்னர் முடிஞ்சிருச்சு. ஸோ நைட்டு எங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ரசம் தான், ரசம் ரைஸ் தான். ஸோ எதுவுமே வந்து என்னால் வந்து டின்னருக்கு வந்து தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒர்க் வந்து அவ்வளோ வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ப்ரிப்பேர் பண்ணல நான். வெறும் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு எங்களோட டின்னர் எல்லாருக்குமே. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ Taahira பாப்பாவோட Instagram ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் அங்கேயும் போயிட்டு பாப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்ன மாதிரி லைஃப்பை வந்து நீங்களுமே வந்து கோத்ரூ பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து மாலை போட்டு வீட்டில் சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயங்க வித் கிட்ஸோட. ஸோ அதை வந்து நான் வந்து ஹாப்பியாக ஹேண்டில் பண்ணுறேன் நான் நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். So thank you all, bye, see next video.